All in one channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நினைத்தது நடக்க ஆஞ்சநேயரை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே நம்ம அனைவருமே மனதில் நினைக்கும் விஷயம் நிஜத்திலுமே நடக்கக்கூடாதா அப்படின்னு ஏக்கம் இருக்கும். பலருமே மனதில் பலவிதமான எண்ணங்களை வைத்துக்கொண்டு இது நம்ம வாழ்க்கையில் நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருவருக்கும் மனதில் ஒவ்வொரு விதமான ஆசை விருப்பம் இருக்கும். அந்த ஆசைகள் என்றாவது நடந்து விடாதா அப்படின்னு தினம் தினம் புலம்பிகிட்டே இருப்பாங்க. நினைத்த காரியம் நடப்பதற்கு ஆன்மீக ரீதியாக பல காரணங்கள் இருக்குது. அந்த வகையில் நினைத்த காரியம் கைகூடி வர ஆஞ்சநேயர் பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நினைத்த காரியம் நடக்க ஸ்ரீ ராமஜெயம் எழுதி ஆஞ்சநேயருக்கு மாலையாக அணிவித்து வழிபடலாம். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதோடு மட்டுமல்லாமல் இதோடு சேர்த்து மிக முக்கியமான ஒன்றையும் செய்ய வேண்டும். அதுதான் ஆஞ்சநேயரின் வால் வழிபாடுங்க. ஆஞ்சநேயரோட வால் வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் விரைவில் கைகூடி வரும். இந்த வழிபாட்டை ஆஞ்சநேயருக்கு உகந்த நட்சத்திரமான மூல நட்சத்திரம் வரும் நாளிலும் அல்லது வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை போன்ற நாட்களில் செய்ய தொடங்கலாம். முதல்ல ஆஞ்சநேயரோட படம் ஒன்றை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் வச்சுட்டு அந்த படத்தில் ஆஞ்சநேயரின் வால் நன்றாக தெரியும்படி இருக்கணுங்க. காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள ஆஞ்சநேயர் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்துக்கோங்க. அடுத்து ஆஞ்சநேயர் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி 2 வாழைப்பழம் வைக்க வேண்டும். பிறகு ஒரு புதிய நோட்டை எடுத்து அந்த நோட்டில் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு 108 முறை எழுதணுங்க. அதுக்கப்புறம் இதை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு சாற்ற வேண்டும். அடுத்ததாக ஆஞ்சநேயரோட வாலின் அடிப்பகுதியில் சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு பொட்டு ஒன்று வைக்கணும். இந்த வழிபாட்டை மறுநாளும் செய்யணுங்க. இதே போல் வழிபாடு செய்து முதல் நாள் ஆஞ்சநேயர் வாலில் பொட்டு வைத்திருப்போம் அல்லவா, அதற்கு அருகில் மற்றொரு பொட்டை வைக்க வேண்டும்.
எடுத்துக்குமா.
இதுபோல இந்த வழிபாட்டை தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர 48 நாட்கள் நிறைவடைந்த பிறகு 49வது நாள் பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டுங்க.
தகுதிக்குட்பட்ட நல்ல விஷயத்தை நினைத்து கடவுளிடம் மனமுருகி வேண்டுகிறோமோ அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. நீங்கள் மனதில் நினைத்து நல்லதாக இருந்தால் அந்த கடவுள் அதனை நிறைவேற்றுவார். அதுவே பேராசையுடனோ பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்துடனோ ஏதேனும் எண்ணம் இருந்தால் எப்போதுமே அது நடக்காது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டோட இப்போ நான் சொல்கிற இந்த வெற்றிலை வழிபாட்டையும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொருட வாழ்க்கையிலும் வெற்றி அடைய வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். சில பேர் சொந்தமாக தொழில் செய்வாங்க, வியாபாரம் செய்வாங்க, இதில் வெற்றி அடைய வேண்டும்னு நினைப்பாங்க. இதுக்காக ஆன்மீகத்தில் ஏதும் பரிகாரம் இருந்தால் அதை செய்தாவது வெற்றி அடைஞ்சிடணும்னு நினைப்பாங்க. உங்களுடைய வெற்றி நியாயமான வெற்றியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சால். அதாவது வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு செய்யக்கூடிய பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு காரியத்தை தொடங்க வேண்டும்னு நினைக்கிறவங்க இதை ஆரம்பிக்க முடியாமல் அதில் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நான் நியாயமாக தாங்க என்னுடைய கோரிக்கை இது இருக்குது, இதில் யாரையும் கஷ்டப்படுத்தவோ யாரையும் துரோகம் பண்ணுறதுக்கோ யாரையும் ஏமாத்துறதுக்கோ கிடையாது. என் வாழ்க்கையில் நான் முன்னேறி நான் சந்தோஷமாக நிலச்சி வாழ்கிறதுக்கான பரிகாரம் தான் இது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த வெற்றிலை மாலை பரிகாரம் அவங்களுக்கு கை கொடுக்கும். இதுக்கு என்னதாங்க செய்யறது அப்படின்னு தவித்து கொண்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு வடை மாலை எவ்வளவு சிறப்புடையதோ அந்த அளவுக்கு வெற்றிலை மாலையும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஏன் உகந்ததுன்னு சொல்கிறாங்க, அதற்கான காரணத்தை தெரிஞ்சுப்போம். ராமாயணத்தில் ராமன் சீதாவை பிரிந்திருந்த காலத்தில் அனுமன் சீதாவிடம் ராமரை பார்த்த செய்தியே சொல்கிறாராம். அப்போது அங்கு இருந்த வெற்றிலையை தான் அனுமனுக்கு பரிசாக கொடுத்தார். இந்த வெற்றிலையும் அனுமன் மகிழ்ச்சியோட வாங்கி சென்றார். இதனால் தான் அனுமனுக்கு வெற்றிலை உகந்ததா இருக்குதுங்க. சரி, இந்த வெற்றிலை மாலை சாத்துறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் கோவிலில் நீங்கள் 11 முறை சுற்றி வருவது சிறப்புடையதுன்னு சொல்லப்படுது. அதுபோல் வெற்றிலை மாலையும் 11, 21, 27, 54, 108 அப்படிங்கிற கணக்கில் கட்டிக்கணும். உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த வெற்றிலையும் கட்டலாம். இந்த எண்ணிக்கையில் உங்களுக்கு உகந்த வகையில் உள்ள எண்ணிக்கையில் மாலையை கட்டி கொள்ளணுங்க. இந்த வெற்றிலை மாலையை எந்த கிழமை போடணும்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி கிழமைகளில் வெற்றிலை மாலையை சாத்தலாம். முக்கியமாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் வெற்றிலை மாலையை சாத்துவது சிறப்பாக இருக்கும். சரிங்க, இந்த வெற்றிலை மாலை சாத்துறதுனால எனக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றிலையை மாலையாக ஆஞ்சநேயருக்கு அணிவிப்பதனால நீங்கள் செய்யும் செயலானது வெற்றியில் வந்து முடியும். செய்யும் செயலில் தடைகள் இருந்து கொண்டே இருந்தால் அதனையும் நிவர்த்தி செய்யும். திருமண தடைகள் ஏதும் இருந்தால் கூட அது நீங்கி திருமணம் கைகூடுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வெற்றிலை பூஜையில் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. நம்ம இந்த வெற்றிலை பற்றி நம்ம பார்த்ததுனால அதையும் இந்த பதிவிலே நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. பொதுவாகவே எந்த ஒரு சுப அசுப காரியமாக இருந்தாலும் அதில் முதல்ல வைக்கக்கூடியது இந்த வெற்றிலை பாக்கு. பூஜை சாமான் வாங்கும்போது மற்ற சாமான்களை மறுத்தாலும் வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறத மறக்காமல் முதல்ல வெற்றிலை பாக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வெற்றிலை பாக்கு பூஜைக்கு முக்கிய பொருளாக இருக்குது. அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றிலையை பூஜையில் எப்படி படைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பல பேருக்கு குழப்பம் இருக்குது. அதனால் உங்கள் குழப்பத்தை தீர்க்குமாறு இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதாவது பூஜையில் வெற்றிலை பாக்கு எப்படி வைத்து படைக்கப்பட வேண்டும் அப்படின்னா, பூஜையில் வெற்றிலையானது கடவுளை பார்த்தவாறு வைக்கணும். அதாவது கடவுளுக்கு வாழை இலை எப்படி வைப்பீங்களோ அதே போல தான் வெற்றிலையும் படைக்கணும். அதாவது வெற்றிலையோட நுனிப்பகுதி தெற்கு பார்த்தவாறு இருக்கக்கூடாதுங்க. பூஜையில் வெற்றிலை வைக்கும்போது 4 வெற்றிலையும் 2 பாக்கையும் வைக்கிறது நல்லது. இல்லைன்னா 2 வெற்றிலையும் வைக்கலாம். அப்படி நீங்கள் 4ற்கும் மேலாக வெற்றிலை வைக்க விரும்பினால் வெற்றிலை கவுளியாக வையுங்க. அதுவே நீங்கள் துக்க காரியத்துக்கு வெற்றிலை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு வெற்றிலை ஒரு பாக்கு அப்படின்னு வைக்கணும். இதுதான் வழக்கம். ஆன்மீகத்தின்படி இந்த வெற்றிலை பாக்கில் முப்பெரும் தேவிகளும் வாசம் செய்கிறாங்க. அதாவது வெற்றிலையில் சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி இருக்கிறாங்க. முப்பெரும் தேவியர்கள் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் முப்பெரும் தேவியரும் இருப்பாங்க. அதனால் தெய்வங்களோட அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களும் நீங்கள் வந்து பெற விரும்புகிறீங்க அப்படின்னா எப்போதும் பூஜையின் போது வெற்றிலை பாக்கு வைத்து வழிபடுங்க. அதே மாதிரி தேங்காய் நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, பூஜையில் தேங்காவை வந்து உடைச்சி வைக்கும்போது தேங்காயின் மேல் பகுதி, அதாவது கண் பகுதி பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வலது பக்கமும், தேங்காயின் அடிப்பகுதி கடவுளுக்கு இடது பக்கமும் வைக்கணும். தண்ணீர் வந்து வைக்கும் முறை, பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து வழிபடுவது வழக்கம். அப்படி நீங்கள் தினமும் விளக்கேற்றி வழிபடும் போது அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி மீண்டும் பஞ்ச பாத்திரம் முழுவதும் நிரப்பி இருக்குமாறு திரும்பி வைக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.